श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. श्री सच्चिदानंद सद्गुरु भरद्वाज महाराज की जय. குருதேவ தத்தா. சத்குரு சாய்நாதரின் அனுகிரகத்துடன் மாஸ்டர் அவர்கள் ஆசிகளுடன் இந்த சத்சங்கத்தில் சாய்நாதரின் சாம்பிரதாயம் அவர் பண்பாடு என்பது நாம் காணப்போகின்றோம். இக வாழ்க்கையிலும் பரவாழ்க்கையிலும் மேன்மை தருவதுதான் உன்னதமான வாழ்க்கை முறை. அதுதான் தர்மம். அந்த உன்னதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தர்மம் என்பது மனிதர்களுக்கு போதிப்பதற்காக அந்த தர்மத்தை நன்றாக தெரிந்து கொண்ட மகான்கள் எல்லா தேசங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா இடத்திலையும் தர்மத்தை போதித்துக் கொண்டே இருக்கின்றார். இயற்கையில் அனைத்துக்கும் டெவலப்மெண்ட், டெஸ்ட்ராய், ரீடெவலப்மெண்ட், விருத்தி, க்ஷயம், புனருத்தரண, இது சகஜமாக நடக்கின்ற ஒரு விஷயம். தர்மம் கூட இவ்விதமாக தான் இருக்கும். காலப்போக்கில் தர்மத்தில் மூடநம்பிக்கைகள் வந்துவிட்டன. அந்த மூடநம்பிக்கை காரணமாக மதத்வேஷம் வந்தது. அது ஒவ்வொரு யுகத்தில் இருப்பது போல் இந்த யுகத்திலேயும் வந்தது. உண்மையான ஆன்மீக தர்மம் தெரிவித்து நம் மூடநம்பிக்கைகள் தூக்கி எறிவதற்காக பாபா அவதரித்தார். உண்மையான ஆன்மீக தர்மம் தெரிவித்து நம் மூடநம்பிக்கைகள் தூக்கி எறிவதற்காக பாபா அவதரித்தார். ஸ்ரீகிருஷ்ணர், புத்தர், கிறிஸ்து, முகம்மது போல் அவரும் நமக்கு தர்மத்தை தெரிவித்தார். இங்க தர்மம் இகத்திலையும் பரத்திலையும் வாழ்க்கை மேன்மை அடை செய்வதற்கு தர்மம்தான் காரணம் என்று சொன்னார்கள். தர்மம் என்று என்ன? எனக்கு மற்றவர்கள் எது செய்யக்கூடாது என்று நினைப்பேனோ அது மற்றவர்களுக்கு நான் செய்யக்கூடாது. எனக்கு மற்றவர்கள் எது செய்யணும் என்று நினைப்பேனோ நானும் மற்றவர்களுக்கு அதுதான் செய்ய வேண்டும். இதுதான் தர்மம். சரி, இந்த தர்மமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன இருக்கணும்னா விருப்பம், பகவான் மேல் விருப்பம் இருக்க வேண்டும். அந்த விருப்பத்தினால் மனிதன் கடவுள் மேல் தான் கொண்ட விருப்பத்தினால் மனிதன் தர்மமான வாழ்க்கையில் ஈடுபடுகின்றான். இந்த தர்மம் மூடநம்பிக்கையால் கொல்லப்படுகிறது. அத்தவிர்ப்பதற்கு எல்லா யுகத்திலையும் எல்லா மகான்களும் முயற்சி செஞ்சிருக்காங்க. பாபாவும் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தந்து மனிதர்களை தர்மமான வாழ்க்கை பயணிப்ப செய்கிறார்.
இயற்கையில் பார்த்தோம்னா ஒவ்வொரு உயிரினமும் மற்ற எல்லா உயிர்களுக்கு உதவுகின்றது. அந்த உதவி மனிதன் வாங்கிக்கிறானே தவிர திருப்பி செய்ய மறந்து விடுகிறான். அந்த உதவி மனிதர் வாங்கிக்கிறானே தவிர திருப்பி செய்ய மறந்து விடுகிறான். அதனாலதான் இயற்கையில் அதர்மம் தலையை தூக்கி நிற்கிறது. தர்மமாக இருக்கணும்னா ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள், கடவுள் கொடுத்தது நீயும் நானும் ஒருந்தான் என்ற எண்ணம் கொள்ள சொல்லி பாபா சொல்லியிருக்கிறார். நீ நான் வேறென்ற சுவற்றை இடித்து தள்ள சொல்லியிருக்கிறார், இடித்து தள்ள சொல்லியிருக்கிறார். இந்த டிஃபரன்சஸ் வரும் பொழுதுதான் நான் என்னது என்று நினைக்கும் பொழுது அகங்காரமும் பற்றும் இடம் பெறுகிறது. நாம் இருவரும் ஒன்று என்று நினைக்கும் பொழுது எனக்கு கிடைத்தது மற்றவர்களுக்கு பகிர்ந்து நானும் எடுத்துக்கொள்ளலும் என்ற எண்ணம் நமக்கு வரும். இதுதான் தர்மத்துக்கு சிம்பிளான எக்ஸாம்பிள். பகவான் மேல விருப்பத்துடன் ஒரு மனிதன் தர்மமான வாழ்க்கை வாழ்கின்றான் என்று பாபா சரித்திரத்தில் பார்த்தோம்னா, அவர் முழு நம்பிக்கையுடன் நம்பிக்கை இல்லாமல் பாபா கிட்ட செல்லும் பொழுது என்னென்ன நடந்தது நாம் நன்றாக பார்க்க முடியும். இப்போ கிருஷ்ணர் செய்த விஷயத்தில் கூட பாருங்கோ, சில விஷயம் சூக்ஷ்மமாக தான் நமக்கு தெரியும். தர்மராஜர் இடம் சென்று கிருஷ்ணர் சொல்லுவார், அஸ்வத்தாமா அத்தஹா என்று சொல்லு, அஸ்வத்தாமா கொல்லப்பட்டான் என்று சொல்லுவார். ஆனா தர்மராஜர் வந்து நான் அது சொல்ல மாட்டேன் என்று சொல்லுவார். தர்மராஜர் வந்து நான் அது சொல்ல மாட்டேன் என்று சொல்வார். ஏன்னா இது அதர்மம், இது அதர்மம். அஸ்வத்தாமா வந்து சாகாமலேயே அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்க அவரோட அப்பா துரோணாச்சாரியர் வந்து சக்திவான் இல்லைங்களா, ரொம்ப சண்டை போட்டு நிறைய பேரை கொண்டே இருக்கிறார். அவரை யாராலையும் வெல்ல முடியாது. அவர் மகன் இறந்து விட்டான் என்று தெரிந்தா அப்போ அவர் அசத்தியாகம் செய்வார். அப்போ அவர் ஈஸியா கொள்ளலாம் என்பது கிருஷ்ணரோட எண்ணம். அதுதான் வழி, வேற இல்லை. தர்மராஜர் வந்து இல்லை, இது வந்து அதர்மம், நான் பண்ண மாட்டேன் என்று சொல்வார். தர்மராஜர் வந்து இல்லை, இது வந்து இது அதர்மம், அதனால் நான் பண்ண மாட்டேன் என்று சொல்லுவார். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்லுவார்? பீமா, அஸ்வத்தாமா என்ற பெயர் கொண்டிருக்கின்ற யானையை கொள்ளு என்று சொல்லுவார். அஸ்வத்தாமா என்ற பெயர் கொண்டிருக்கின்ற யானையை கொள்ளு என்று சொல்லுவார். அப்போ தர்மராஜனே அதை சொல்ல சொல்லி சொல்வார். துரோணாச்சாரியர் இருந்தா நாம் தர்மமா போராடினாலும் அவர் அதர்மத்தில் நின்று போராடுவதால் அவர் அதர்மத்தில் நின்று போராடுவதால் குலகுருவை ஜெயிக்க முடியாது நம்மளால. சோ இந்த தர்மம் மறுபடியும் தோற்றுவிடும், அது வேண்டாம், புரிந்திக்கொள் அப்படி என்று சொல்லிடு. அந்த சூக்ஷ்மத்தை உறக்க சொல்லுவார். அந்த சூக்ஷ்மத்தை உறக்க சொல்லுவார். அவர் சொன்னதுனால தர்மராஜர் வந்து அஸ்வத்தாம அதஹா குஞ்சரஹா என்று உண்மையும் சொல்லிடுவார். இந்த மாதிரி நான் நடிச்சதுதான் தர்மம் என்று நினைப்போம். அதில் இருக்கிற சூக்ஷ்மத்தை நம்மால காண முடியல. இப்போ பீஷ்மர் எவ்வளவு பெரியவர், அவர் மரணித்தாரே என்று நமக்கு தோணும். அது தவறு இல்லையா? அவர் வந்து பிதாமர் இல்லையா என்று எண்ணம் நிறைய பேருக்கு வரும். ஆனால் பீஷ்மர் வந்து தன் தாய் தந்தைக்கு கொடுத்த வாக்குக்கு நான் எப்பவுமே ஹஸ்தினாபுரத்தை கட்டி காப்பேன் அப்படி சொல்லிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு விசுவாசமா இருந்தார். ஹஸ்தினாபுரத்துக்கு விசுவாசமா இருக்க வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனா தர்மம் என்று என்ன? ஒரு பெண் சபையில் தன் மானத்தை இழக்கும் பொழுது பார்த்து கொண்டே இருக்கிறது அதுவிட அதர்ம செயல் என்றது அவர் தெரிஞ்சும் வாக்குடுத்தோம் என்ற மூலமாக அவர் இருந்துட்டார். அது தர்ம சூக்ஷ்மம். ஒரு பெண் சபையில் தன் மானத்தை இழக்கும் பொழுது பார்த்து கொண்டே இருக்கிறது அதுவிட அதர்ம செயல் என்றது அவர் தெரிஞ்சும் வாக்கு கொடுத்தோம் என்ற மூலமாக அவர் இருந்துட்டார். அது தர்ம சூக்ஷ்மம். நீ ஹஸ்தினாபுரத்தை காப்பாற்று வேணாம் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு பெண்ணோட மானத்தை ரட்சிப்பதுக்கு ஹஸ்தினாபுரத்துக்கு கொடுத்த வாக்குக்குமே என்ன சம்பந்தம் இருக்கு? இதுதான் தர்ம சூக்ஷ்மம். அந்த நுட்பத்தை தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சும் முடமாக மாறும் பொழுதுதான் இந்த மாதிரி குருக்ஷேத்திர போராட்டங்கள் தொடங்கும். இப்போ பாபாவிடம் ஓர் ஏழை பிராமணர் ஏதாவது உதவி பண்ணுங்கள் என்று சொல்லி உதவி கேட்பார். அது வந்து பணம் உதவி கேட்பார். அவர் கேட்டுடுவார். ஆனால் பாபா முஸ்லீம் இல்லையா, பாபா முஸ்லீம் இல்லையா அப்படி ஒரு சந்தேகம் அவர் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. பாபாவும் கொஞ்ச நேரம் சும்மாவே இருப்பார். அவர் கேட்பார். ஆனால் பாபா எதுவுமே காதுல வாங்கிக்க மாட்டார். அவர் கேட்க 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 சரி ஓகே அப்படி என்று சொல்லி அவருக்கு காகிதத்தில் மாமிசம் பொட்டலமாக கட்டி கொடுப்பார். நீ இதை திறந்து பார்க்காதே, வீட்டுக்கு கொண்டு போய் நீயும் உன் குழந்தைகளும் சாப்பிடுங்க என்று சொல்லுவார். நீ இது திறந்து பார்க்காதே, வீட்டுக்கு கொண்டு போய் நீயும் உன் குழந்தைகளும் சாப்பிடுங்க என்று சொல்லுவார். போகும்பொழுது வழியிலேயே பிரிச்சு பார்க்காதே என்று சொல்லுவார் பாபா, இல்லைங்களா? அப்போ அவர் கிளம்பி வந்துருவார். ஊர் தாண்டின உடனே அவருக்கு குதூகலம் ஜாஸ்தி ஆயிடும். என்ன இது, இதுல என்ன இருக்கும் அப்படி நினைச்சிட்டு ஒரு குடிநீர் கால்வாய் பக்கத்தில் உட்கார்ந்து அந்த பொட்டலத்தை திறந்து பார்ப்பார். அதில் மாமிசம் இருக்கும். உடனே அது அந்த கால்வாயில் தூக்கி போட்டுடுவார். தண்ணீர் தொட்ட உடனே அந்த மாமிசம் தங்கமாக மாறிடும். பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அது தண்ணீரில் முழங்கிவிடும். உடனே அவருக்கு ஆசை வந்துடும். ஐயையோ ஐயையோ, இத்தங்கமே தங்கமே என்று சொல்லிட்டு அவருடைய கண்டுவாய் எடுத்து அதுல தேடி தேடி பார்ப்பார். ஒரு நூல் அளவுக்கு நூல் போலே ஒரு தங்க துண்டு அவருக்கு கிடைக்கும். இந்த கதையில் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, சத்குருவின் உருவமும் அவருடைய உடைகளும் அந்த வேஷம் அவருடைய மொழி இது எப்படி இருந்தாலும் நாம் அது காணக்கூடாது. சத்குருவின் உருவமும் அவருடைய உடைகளும் அந்த வேஷம் அவருடைய மொழி இது எப்படி இருந்தாலும் நாம் அது காணக்கூடாது. அது நாம் மைண்ட் பண்ணக்கூடாது. அவரை நம்பினவர்களுக்கு மட்டும்தான் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்றாங்க. இந்த கதையில் நமக்கு மூன்று கேள்வி வரும். முதல் கேள்வி, ஏழை பிராமணன் உதவி கேட்டு போறார். ஏன் போறார்? வேறு வழி இல்லை என்று போறார். போனதுக்கு அப்புறம் நம்ப வேண்டாமா? இப்போ நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும். இது எல்லாம் நாம் செய்யற வேலைதான். வாய்க்கு வந்தது ஏதாவது சொல்லிடுவோம். சொன்னதுக்கு அப்புறம் ஐயையோ இது சொல்லிட்டோமே, என்ன நடக்குமோ, அவன் வீட்டுக்கு கூப்பிட்டோம், வர சொல்லிட்டோம், என்ன நடக்குமோ யோசிப்போம்ல. அதே மாதிரி அவரும் செஞ்சிருக்கார். சரி, பாபாவுக்கு தெரியும், அவர் நம்பிக்கை இல்லை என்று பாபாவுக்கும் தெரியும். தெரிஞ்சும் அவருக்கு ஏன் கொடுத்தார் என்றது நமக்கு ரெண்டாவது கேள்வி. பாபாவுக்கு அவருக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரியும், அதனால் தான் கொஞ்சம் நேரம் சும்மாவே இருந்தார், எதுவுமே கொடுக்காமல், இல்லைங்களா? திரும்பி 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 கேட்கவே அவர் கொடுத்தார். எப்படி இருந்தாலும் அவருக்கு கிடைக்க போவதில்லை, அவருக்கு அது தெரியும், அதனால் அவர் கொடுத்தார். எதனால் கொடுத்தாருன்னா, நம்முடைய பூர்வஜன்ம புண்ணியத்தினால் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். எதனால் கொடுத்தாருன்னா, நம்முடைய பூர்வஜன்ம புண்ணியத்தினால் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் பொழுது டக்குன்னு பிடிச்சிக்கிறோம்னா நம்ம நிலைமை மாறும். அது கிடைக்கும் பொழுது டக்குன்னு பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம நிலைமை மாறும். அப்படி இல்லாமல் மனசுக்குள்ள சந்தேகம் வச்சுக்கிட்டு செய்யற வேலைகள் முழுமை அடையாது என்று சொல்றாங்க.
பூர்வஜன்ம புண்ணியம் நம் அனைவருக்கும் இருக்கும். ஏன்னா எல்லோரும் நல்ல விஷயங்கள் பண்றோம், தீமை விஷயங்கள் பண்றோம். இதுக்கான பலன் இதுக்கு வரும், அதுக்கான பலன் அதுக்கு வரும். நற்பலன் வரும் பொழுது பயன்படுத்திக்க வேண்டும். கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் சில வினைதான் அனுபவிக்கின்றோம் என்று எண்ண வேண்டும். ஆனால் அந்த பிராமணர் இங்க எதுவும் பயன்படுத்திக்காமல் எத்தர்த்தது, எதனால் அவர் பயன்படுத்திக்க இல்லை என்றது ஒரு கேள்வி. எதனால் என்றால் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை, நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை, சம்சயாத்மா வினஷ்யதி என்று சொல்லிருக்காருங்க. சம்சயாத்மா வினஷ்யதி என்று சொல்லியிருக்காங்க. அதாவது யார் மேலையும் நம்பிக்கை இல்லாதவன், அதாவது விஸ்வாசம் இல்லாதவன் யாராலையும் ஏற்றப்பட மாட்டான். யாராலையும் கடவுள், குருக்கள், மகான்கள், சாதாரண மனுஷங்கள் யாராலையும் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். நிறைய பேருக்கு சொல்லுவோம் தானே, செய்வதற்கு என்ன இல்லாம இருப்பான், விசுவாசமாக இருக்க மாட்டான், நம்மளையும் நம்ப மாட்டான். அப்படி நம்பாதவங்களுக்கு நாம் ஏன் செய்யணும்? நாம் சொல்றோம் இல்லையா, நம்பாதவங்களுக்கு ஏன் செய்யணும் அப்படி எண்ணம் நமக்கு வரும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்பிக்கை இல்லாமல் நீ கடவுளை கும்பிட்டாலும் உனக்கு பயன் இல்லை. நம்பிக்கை இல்லாமல் நீ கடவுளே கும்பிட்டாலும் உனக்கு பயன் இல்லை. அதுவும் ஒரு சத்குரு கிட்ட போறோம் என்ற சரண் அடையணும். மகா பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு? நீ வந்து சத்குருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். ஒருத்தருக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றேன் என்றால் அதுக்கு பொருள் என்னன்னா நம் தலையே அடகு வைக்கிற மாதிரி என்று சொல்லியிருக்கார். மகா பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து சத்குருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும், இல்ல ஒருத்தருக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றேன் என்றால் அதுக்கு பொருள் என்னன்னா நம் தலையை அடகு வைக்கிற மாதிரி என்று சொல்லியிருக்கார். நம்ம நகை அடகு வைக்கணும் என்றாலே இந்த பேங்க்ல வச்சா சேஃபா, இந்த சேட் கிட்ட வச்சா சேஃபா, யார்கிட்ட வைக்கணும், எத்தனை நாள்ல எடுக்கணும், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் தேடி போவோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையை அடகு வைக்கிற சத்குரு எப்பேற்பட்டவர் என்று தெரிஞ்சுக்கிட்டு அடகு வச்சுக்கிட்டோம்னா உயிரே போனாலும் திரும்பி வெளியே வரக்கூடாது. உயிர் போயிடும், நீ வா, நான் இல்ல, நான் நம்பி வந்தேன், என் உயிரும் போனாலும் பரவாயில்லை, நான் அப்படியே இருப்பேன் அப்படி சொல்லணும். நம்பிக்கை இப்படி இருக்கணும் என்ற மாஸ்டர் சொல்றார். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் பத்தி நாம் பார்ப்போம். நம் மூச்சு எவ்வளவு சகஜமானதோ அந்த அளவுக்கு சரோஜம்மாவை அவர் நம்பினார். மாஸ்டர் வந்து ஒரு வாட்டி தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்றார். கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய ஒரு மாஸ்டர் வந்து டிராவல் பண்ணிருக்கிறார். அவர் எந்த தீர்த்த யாத்திரைக்கு போனாலும் அவர் வந்து கடைசி நாள் தரிசனம் முடிச்சுட்டு பணத்தை ஒரு சாஸ்திரத்துக்கு டிக்கெட் ஃபேர் மட்டும் பஸ் சார்ஜஸ்க்காக மட்டும் அவர் வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே தட்சிணையா சமர்ப்பிச்சுட்டு திரும்பி வந்துடுவார். அதே மாதிரி ஒரு ஊரில் ட்ரெயின் ஏறி இருக்கிறார். அவர் வந்து கூடூர் ஸ்டேஷனில் இறங்கணும். இறங்கி வித்யாநகருக்கு போகணும். இறங்கி வித்யாநகருக்கு போகணும். அந்த ட்ரெயின்ல வந்துட்டே இருக்கும் பொழுது மாஸ்டர் வந்து கூடூரில் இறங்க முடியல. அந்த ட்ரெயின் திருப்பதியில் வந்து நின்னது. மாஸ்டர் வந்து பாக்கெட்டை பார்த்தார், 2 ரூபா இருக்கு. அந்த 2 ரூபா எதுக்குன்னா கூடூர்லேருந்து வித்யாநகருக்கு போறதுக்கு 2 ரூபா டிக்கெட். அதுக்காக அந்த 2 ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிட்டார். அந்த 2 ரூபா கொடுத்துட்டு டீ சாப்பிட்டுட்டு ரோட்ல நின்றுட்டு இருந்தார். நம்மளா இருந்தா எவ்வளவு டென்ஷன் ஆயிடும். ஐயோ என்ன முயற்சி பண்ணணும், எப்படி பண்ணணும், இவங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா, என்ன பண்ணலாம், யார்கிட்ட காசு வாங்கலாமா என்று யோசிப்போம். ஆனால் மாஸ்டர் வந்து அமைதியா இருக்கிறார். அப்போ அவர் முன் ஒரு கார் வந்து நின்றது. மாஸ்டரோட ஸ்டூடெண்ட் வந்து, மாஸ்டர் நான் வித்யாநகர் தான் போறேன், வாங்க நம்ம 2 பேரும் போலாம் அப்படி என்று சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு மாஸ்டர்னு உட்கார வச்சுக்கிட்டு கூப்பிட்டு போனார். அப்போ அந்த ஸ்டூடெண்ட் கேட்பார் இல்லையா, மாஸ்டர் எந்த வேலையா நீங்கள் திருப்பதிக்கு வந்தீர்கள், நீங்கள் டூர் போனதா சொன்னாங்களே, நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படி என்று கேட்பார். அப்போ மாஸ்டர் சொன்னார், நான் டூர்லிருந்து தான் வரேன், கூடூரில் இறங்க வேண்டியது நான் கூடூரில் இறங்க முடியல, அதனால நான் திருப்பதிக்கு வந்தேன். சாய்நாதர் எனக்கு இருக்கிறார், எது வேணுமோ அது செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதனால் நான் அமைதியா இருக்கிறேன். ஒருவேளை இந்த நேரத்துக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின் பொழுது அவர் இன்னைக்கு நான் இப்படி இருக்கணும் என்று நினைத்தார் என்று நான் நம்புவேன். அவர் என்னை பட்னி போட்டாரும் என்று நான் சொல்ல மாட்டேன். அவர் இன்னைக்கு நான் இப்படி இருப்பதுதான் விரும்பியிருக்கார் என்று சொல்லிட்டு நான் ஆனந்தமா இருந்துடுவேன். ஏன்னா அவர் என்னை பட்னி போட்டாரும் என்று நான் சொல்ல மாட்டேன். அவர் இன்னைக்கு நான் இப்படி இருப்பதுதான் விரும்பியிருக்கார் என்று சொல்லிட்டு நான் ஆனந்தமா இருந்துடுவேன் அப்படி என்று சொன்னார். இவ்வளவு நம்பிக்கை நமக்கு இருக்குமா? மற்ற எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
சுவாமி விவேகானந்தர் பிளாட்ஃபார்மில் உட்கார்ந்திருந்தார். அப்போ ஒருவன் விவேகானந்தரிடம், நீ என்ன வேலையை பார்க்கிறாய், நீ எங்க ஸ்டாரா இருக்கிறியே என்று கேட்பார். அப்போ விவேகானந்தர் வந்து, நான் எந்த வேலையும் பார்க்கலா, ஆன்மீகம்தான் என்பார். ஆன்மீகம்தான் என்பார். இந்த மாதிரி ஆன்மீகம் பேர் சொல்லி பிச்செடுத்தது சாப்பிடுறது ஒரு பொழைப்பா என்று கேட்பார். இந்த மாதிரி ஆன்மீகம் பேர் சொல்லி பிச்செடுத்து சாப்பிடுவது ஒரு பொழைப்பா என்று கேட்பார். அப்படி இப்படி என்று சொல்லிட்டு விவேகானந்தரை அவர் வையுவார். அவருக்கு சாப்பாடு இருக்கு அவர். ஆனா விவேகானந்தர் கையில் பேகு பர்சு எதுவும் கிடையாது. சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு. விவேகானந்தரை திட்டியவர் வந்து சாப்பிடுறார். விவேகானந்தர் சாப்பாடுக்கு என்ன செய்வார் என்று அவர் பார்த்து கொண்டே இருந்தார். சடனா ஒருத்தர் வந்து, என் ராமர் உங்களுக்கு உணவு கொடுக்க சொன்னார் என்று என் ராமர் உங்களுக்கு உணவு கொடுக்க சொன்னார் என்று உணவளிப்பார். இவ்வளவு நம்பிக்கை இருந்தா இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? அந்த நம்பிக்கை தான் பாபா கேட்கிறார். அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது நம்ம என்ன நிலைமை இருந்தாலும் அவர் நம்மை காப்பாற்றுவார். நடுக்கடலில் கூட இருந்தாலும் பாபா காப்பாத்துறியா? நடுக்கடலில் இருந்தாலும் கூட பாபாக்கு அவரோட குரல் கேட்டதா இல்லையா? அவரோட குரல் கேட்டதா இல்லையா? நாம் அவருக்கு கொடுக்க வேண்டியது நம்பிக்கை, பொறுமை. அவருக்கு கொடுக்க வேண்டியது பாபாக்கு நம்பிக்கை, பொறுமை. இந்த ரெண்டு காசுகள் தானே பாபா கேட்டிருக்கிறாரு. அந்த நம்பிக்கை வச்சிருந்தா அந்த ஏழை பிராமணருக்கு அந்த இறைச்சி முழுவதுமே தங்கமாக மாறி அவருடைய பாவட்டி போயிருக்கும். அந்த நம்பிக்கையை வச்சிருந்தா அந்த ஏழை பிராமணருக்கு அந்த இறைச்சியை முழுவதுமே தங்கமாக மாறி அவருடைய பாவட்டி போயிருக்கும், அவருடைய நிலை மாறி இருக்கும். அதாவது ஜெனரலாக சொல்லுவாங்களா, எந்த ஒரு விஷயத்திலையும் டபுள் மைண்டா செய்யாதே, நம்பிக்கையோட செய், நம்பிக்கையோட செய் அப்படி என்று நம் பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கை கடவுள் மேல் வைக்கும் பொழுது நம்மளோட அனைத்து விஷயங்களும் கடமைகளும் அவரோட பொறுப்பு என்ற எண்ணம் வர வேண்டும். அந்த நம்பிக்கை வந்துடுச்சு என்று வச்சுக்கோங்க. அது வந்துடுச்சு. சத்குரு பற்றி தான் பேசணும், அனைத்தையும் சத்குரு ரூபமாக பார்க்கணும். சத்குரு பற்றி தான் நிறைய விஷயங்கள் அவரோட மூலமாக தான் நான் செய்யணும். நான் செய்யற எல்லா விஷயங்கள் சத்குரு ஏன் கிட்ட செய் வைக்கிறார். நான் செய்யற எல்லா விஷயங்கள் சத்குரு ஏன் கிட்ட செய் வைக்கிறார் அப்படி என்ற எண்ணம் வரணும். அப்படி என்ற எண்ணம் வரணும். அவர் பத்தி பேசுவதுதான் பிடிக்கும், அவரை பார்க்கதான் பிடிக்கும். ஏதாவது எங்க உருவத்திலையா? இல்லை. உருவத்துல இல்லை. ஒவ்வொரு வேலையிலும் இது என் குரு எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படி என்ற ஸ்ரத்தையோட நாம் செய்ய முடியும். ஒவ்வொரு வேலையும் இது என் குரு எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படி என்ற ஸ்ரத்தையோட நாம் செய்ய முடியும். இப்போ கடவுள் என்று எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படி நாம் சொல்லிக்கிறோம். கடவுள் என்ற உருவம் பிடிச்சதுனால் எந்த பயனும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிள், சாரதா மாதா கிட்ட ஒரு அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க மேல நான் உயரே வச்சிருக்கேன், உங்க மேல நான் உயரே வச்சிருக்கேன், நீங்கள் இல்லாமல் நான் இருக்கவே முடியாது அப்படி என்ற சொல்லி சாரதா மாதாவுக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க அந்த அம்மா. அப்ப சாரதா மாதா கூறினார், நான் உனக்கு பிடிக்குமா, என்னை உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா முதலில் உங்க வீட்டில் இருப்பவர்களை நேசி, முதல்ல உங்க வீட்டில் இருப்பவர்களை நேசி, அதுக்கப்புறமா ஊர் மக்களை நேசி, அதுக்கப்புறமா இயற்கையை நேசி. இந்த மூணும் நீ செய்தால் என்னை முழுமையான நேசிக்கும்படியாகும் என்று சொல்லுவாங்க. அதாவது அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, ஒரே பிரார்த்தனா புக்கில் இருக்கும் பாத்தீங்களா, நான் பார்ப்பதனைத்தும் தங்கள் ரூபமாக தெரிய வேண்டும், நான் செய்யும் செய்யுங்கள், நான் செய்யும் செய்யுங்கள் தங்கள் சேவைகள் ஆகட்டும், நான் ஆற்றும் வேலைகள் தங்கள் சேவைகளை ஆகட்டும், நான் பார்ப்பது அவரைதா, நான் பேசுறது அவர் பத்திதா, நான் பேசினா அது வந்து ஒரு மந்திரமாக இருக்க வேண்டும். இதுதானே சத்குரு மேல முழுமையான நம்பிக்கை, இதுதானே சத்குரு மேல முழுமையான நம்பிக்கை. விஸ்வாசியா நாம் வாழ்வது இதுதான். இந்த பாவனை நாம் மனதில் கொண்டு வாழும் பொழுது நாம் எதிர்க்கும் சத்குரு கிட்ட வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாவனை நாம் மனதில் கொண்டு வாழும் பொழுது நாம் எதிர்க்கும் சத்குரு கிட்ட வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே எல்லாத்தையும் கொடுப்பார். எனக்கு என்ன தேவையோ என்னை விட அவருக்கு தான் தெரியும். அப்போ அவர் செய்வார் என்ற நம்பிக்கை மட்டும் போதும். நாம் செய்ய வேண்டியது என்னது? கடைசி வரைக்கும் அவரை பிடிச்சிருப்பது, கடைசி வரைக்கும் அவரை பிடிச்சிருப்பது. அதுதான் பாபா சொன்னாரு, மாமரத்தில் இருக்கும் பூக்கள் எல்லாம் கனியாக மாறுகிறதா என்று கேட்பார்.
சிலது பூக்களாகவே காற்றுக்கு விழுந்துரும், பிஞ்சுக்கள் கல்லடிப்பட்டு விழுந்துரும், சிலது பூச்சி கடிச்சு விழுந்துரும். காயா இருக்கும் பொழுது சிலது பறிக்கப்படுகிறது. ஏதோ சில காய்கள் மட்டும்தான் கடைசி வரைக்கும் அந்த மரத்திலேயே பிடித்து கொண்டு தனியாக மாறுகிறது. அதுதான் மிக அற்புதமான சுவை கொடுக்கும். அதுதான் மிக அற்புதமான சுவை கொடுக்கும். நடுவுலையே பறிக்கப்பட்டு புகை போட்டு பழுக்கப்பட்ட பழம் பார்க்கறதுக்கு தான் நல்லா இருக்கும். அதாவது மேல் தோற்றம் மட்டும்தான் நல்லா இருக்கும், உள்ள புளிக்கும். அதாவது மனிதர்கள் உள்ளங்கள் சுத்தம் இல்லாமல் தூய்மை இல்லாமல் அஷட்வர்களுடன் பிறர் மேல் துவேஷம், சிலர் மேல் பற்று கொண்டிருப்போம், சிலர் மேல் பற்று கொண்டிருப்போம். அது இல்லாமல் முழுமையாக பழுக்கணும். பழுக்கும் வரைக்கும் மரத்திலேயே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அதோட சுவை, அப்படி இருக்கும் பொழுதுதான் அதோட சுவை மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் சத்குரு கேட்பது. கடைசி வரைக்கும் நீ இருப்பியா அப்படின்னு தான் அவர் கேட்கிற கேள்வி. கடைசி வரைக்கும் நீ இருப்பியா அப்படி என்றுதான் அவர் கேட்கிற கேள்வி. நமக்கு எல்லாருக்கும் விஸ்வாசம் எப்படி இருக்கும்னா, நாம் வேண்டினது ஏதாவது நடந்துச்சுன்னா, அப்பா பாபா இருக்காருங்க, பாபா தான் எனக்கு எல்லாம் செஞ்சிருக்கிறார், பாபா தான் என் வாழ்க்கை, பாபா இல்லாமல் எதுவுமே நடக்காது, இப்படி எல்லாம் சொல்லுவோம். அதுவே நான் வேண்டினது ஒரு விஷயம் நடக்கல என்று வச்சுக்கோங்க, ஏண்டா இந்த கடவுள் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறார் என்ற வார்த்தை சொல்லிடுவோம். அந்த வார்த்தை சொன்னால் அப்புறமா இதுவரைக்கும் நாம் செஞ்ச பூஜை பலன், பாராயணம் எல்லாமே வீணாகிற மாதிரி தான் கணக்கு. அது உன் மனசில் நிக்கலை, உன் மனசில் நிக்கலை என்றுதானே கணக்கு. உன்னை மட்டும் பகவான் சோதிக்கிறார் என்று சொல்றதுக்கு அவருக்கு உன்மேல் என்ன அவளை பகையா? முன்னாடி கொடுத்தவர் இப்ப கொடுக்கல, முன்னாடி நன்மை தரும் அதனால் கொடுத்தார், முன்னாடி நன்மை தரும் அதனால் கொடுத்தார். இப்போ உனக்கு கொடுக்கலான்னா உனக்கு நன்மை இல்லை, ஆகையால் கொடுக்கலை. இப்படிதான் பார்க்கணும். இதை விட்டுட்டு என்னை மட்டும் சோதிக்கிறாருங்க, எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருது, ஏண்டா இந்த வாழ்க்கை இப்படி சொன்னோம்னா அவர் மேல் இருக்கிற நம்பிக்கை முழுமையானதா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளவே கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய பாபா சரித்திரத்தையே பார்க்கிறோம். ஒருத்தர் வந்து அன்னைக்கு சாப்பாடுக்கே வழி இல்லாம இருப்பார்.
ஒரு மூட்டை அரிசி வந்து சேராதா அவங்க வீடு தேடி? இது எல்லாமே நாம் படிக்கிறோம். அதே மாதிரி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் சரித்திரங்கள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்திருக்குது. அந்த கஷ்டமான வாழ்க்கையில் அவங்கள் தர்மம் மீறவில்லை, கடவுள் மேல் நம்பிக்கையும் விடவில்லை, ஆசையா நம்பிக்கை வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். அந்த சாய்நாதரை நம்ம கழித்த மாஸ்டவர்கள் நாம் பகவான் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னும் திடமாக மாறிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் இன்னும் திடமாக இன்னும் திடமாக மாறணும் என்ற எண்ணத்தில் நமக்கு சத்சங்கத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சத்சங்கத்தை நாம் எந்த பேதங்களின் இன்றி வித்தியாசங்கள் இன்றி ஒரு குடும்பமாக நடத்தி கொண்டு நம்மை நாம் உன்னதமாக, நம்ம வாழ்க்கைகள் உன்னதமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம். சத்சங்கம் நமக்காக நாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு யஜ்ஞம். இந்த யஜ்ஞத்தை தூய்மையாக வைப்போம். மாசவர்களுக்கு வாக்தானம் கொடுத்து கொண்டே ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதான் சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதான் சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.